विदिता किल शास्त्रसुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे हृदये कलये विमलं शरणं भवशङ्करदेशिक मे शरणम्.
ஒரு சமயம் ஆதிசங்கரர் ஸ்ருங்கேரியில இருந்தார். அங்க ஒரு பையன் ஆனந்தகிரின்னு பேரு. அவனுக்கு இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஞானத்தை அடையணும் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் இல்லை. ஆனா ஆதிசங்கரர் ஒரு பெரிய ஞானினும் அவருக்கு சேவை செய்யறது நல்லதுன்னு மட்டும் தெரியும். பகவத் பாதர் என்ன வேலை சொல்றாரோ அத நேரங்காலம் பார்க்காம சந்தோஷமா செய்வான். ஆதிசங்கரர் வகுப்புகள்ல உட்கார்ந்தாலும் அவரோட மத்த சீடர்களுக்கு புரியுற மாதிரி இவனுக்கு பாடங்கள் புரியாது. ஒரு நாள் தன்னோட மூணு சீடர்களோட வேதாந்த வகுப்புல உட்கார்ந்தார் ஆதிசங்கரர். கிரி ஆதிசங்கரரோட துணிகளை ஆத்துல துவைச்சு காய போட்டுட்டு இருந்தான். ஆதிசங்கரர் பாடத்தை ஆரம்பிக்காம காத்திருந்தார். மத்த சீடர்கள் குரு ஏன் பாடத்தை ஆரம்பிக்காம காத்திருக்காருன்னு கேட்டாங்க. அதுக்கு ஆதிசங்கரர் கிரி வரட்டும்னு சொன்னார். அதுக்கு அந்த சிஷ்யர்கள் அவனுக்கு எப்படியும் புரியாது, ஒரு கல்லுக்கு எடுக்கிறதும் அவனுக்கு எடுக்கிறதும் ஒண்ணுதான், அவனுக்காக காத்திருக்காம எங்களுக்கு எடுங்கன்னு சொல்லி கேலி பண்ணி சிரிச்சாங்க. மத்த சிஷ்யர்களுக்குள்ள இருந்த அகம்பாவத்தையும் தற்பெருமையையும் உணர்ந்தார் ஆதிசங்கரர். உடனே ஆதிசங்கரர் துணி துவைச்சு காய போட்டிருந்த கிரிக்கு தன்னோட ஆத்ம சக்தியினால அப்பவே அங்கேயே ஞானத்தை அருள் புரிஞ்சார். உடனே கிரி ஆத்தங்கரையிலிருந்து ஓடி வந்தான். அது வரைக்கும் அவன் கிட்ட இல்லாத ஒரு புத்துணர்ச்சி அப்போ இருந்தது. ஓடி வந்தவன் ஆதிசங்கரர் திருவடிகள்ல விழுந்து கும்பிட்டான். குருவோட கண்களை பார்த்து பாட ஆரம்பிச்சான். மத்த சிஷ்யர்களுக்கு ஒரே ஆச்சரியம். கிரியோட வாயிலிருந்து சமஸ்கிருத ஸ்லோகங்கள் அருவியா கொட்டுச்சு. அதை அவங்க அதுக்கு முன்னாடி கேட்டதும் இல்ல, ஆதிசங்கரர் அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கவும் இல்ல. அது கிரி அவனோட குருவான ஆதிசங்கரரை போற்றி தோடக சந்தஸ்ல இயற்றி பாடின ஒரு எட்டு ஸ்லோகங்கள் அல்லது அஷ்டகம். அவனோட அந்த ஒரு புது ஆற்றல் எல்லாரையும் ஆச்சரியத்துல அழுத்துச்சு. அதுக்கு சங்கர தேசிக அஷ்டகம்னு தலைப்பு வச்சான் கிரி. உடனே ஆதிசங்கரர் கிரிக்கு தோடகாச்சாரியாருங்கிற சன்னியாச பேரை வச்சு தன் சீடர்கள்ல ஒருத்தரை ஏத்துக்கிட்டார். கிரி பாடின தேசிக அஷ்டத்தை இனி அவன் பேர்லயே தோடகாஷ்டகம்னு விளங்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணினார். குருவோட அனுகிரகத்தால பின் நாட்கள்ல நூத்தி எழுபத்தி ஒன்பது ஸ்லோகங்கள் அடங்கின ஸ்ருதிசார சமுத்திரனாங்கிற ஸ்துதியையும் தோடக சந்தஸ்ல இயற்றினார் தோடகாச்சாரியார். பத்ரிநாத்ல ஆதிசங்கரர் ஏற்படுத்தின ஜோஷி மடத்துல முதல் பீடாதிபதியாகவும் ஆனார். குருவோட ஆசிகள் அவ்வளவு சக்தி நிறைஞ்சது.